இது பாஸ்டர் பென் ஹெனி கிராஃப், மீட்பு வாழ்க்கை மிஷனின் நிறுவனர், பாலிக் பாபர். என் சாட்சியை பகிர இங்கு இருப்பதில் மகிழ்ச்சி. நான் கர்த்தரை எப்படி சந்தித்தேன் என்பதை இந்த சாட்சி துன்பத்தில் உள்ளவர்களையும் கர்த்தரின் அழைப்பிலிருந்து விலகியவர்களையும் ஊக்குவிக்கும் என நம்புகிறேன். நான் இந்தியாவில் ஒரு கிறிஸ்தவ மிஷனரி குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தேன். என் தாத்தா ஏ சடியான் தமிழ்நாட்டின் தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்கு அசெம்பிளிஸ் ஆஃப் காட் தேவாலயத்தில் பணியாற்றினார். அதன் பின் என் அம்மாவும் அப்பாவும் சின்னமனூர் என்ற அதே பகுதியில் கர்த்தருக்கு சேவை செய்தனர். என் தாத்தா பாட்டியும் பெற்றோரும் பல சிக்கல்களுக்கு மத்தியில் கர்த்தருக்கு சேவை செய்வதை பார்த்து நான் வளர்ந்தேன். நாங்கள் ஊழியத்தில் நிறைய போராட்டங்களை சந்தித்தோம். தினமும், வாரந்தோறும், மாதந்தோறும் அவர்கள் போராடினர். ஆனால் என் அப்பாவும் அம்மாவும் கர்த்தருக்கு சேவை செய்வதை கைவிடவில்லை. என் தந்தை சங்கை தேவ பிச்சையும் தேனி மாவட்டம் சின்னமனூர் என்ற அருகிலுள்ள நகரத்தில் என் தாத்தாவின் சேவையை தொடர்ந்தார். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர்கள் ஊழியம் செய்ய தொடங்கும்போது அதிலும் வாழ்க்கையிலும் பல சவால்களை எதிர்கொண்டனர். சிறுவனாக என் அப்பா அம்மாவின் துன்பங்களையும் வலிகளையும் கண்ணீரையும் பார்த்து நான் கர்த்தர் மீது கோபமடைந்தேன். நான் கர்த்தரிடம் கேள்விகள் கேட்டுக்கொண்டிருந்தேன். ஏன் என் அப்பா ஆசீர்வதிக்கும், ஜெபம் கேட்கும் நம்பிக்கைக்குரிய ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபின் கர்த்தரை பற்றி பிரசங்கிக்கிறார். ஆனால் ஏன் நம் வாழ்வில் அவரது நம்பிக்கையையும் ஆசீர்வாதங்களையும் காண முடியவில்லை? எனவே எங்கள் வாழ்வில் கர்த்தரின் செயல்பாடு குறித்து நான் மிகவும் மனம் வருந்தினேன். நான் ஒருபோதும் வேதத்தை பிரசங்கிக்க மாட்டேன், ஏனெனில் கர்த்தர் என் பெற்றோரின் கஷ்டங்களை கேட்பதில்லை என்று முடிவு செய்தேன். எனவே அவர் நம்பிக்கைக்குரிய கர்த்தர் அல்ல. என் பெற்றோருக்கு உண்மையற்ற கர்த்தருக்கு வேதத்தை பிரசங்கிக்க விரும்பவில்லை என்று எனக்குள் சொன்னேன். ஆனா எங்க அப்பாவும் அம்மாவும் எப்பவும் கர்த்தருக்கு சேவை செய்யணும்னு சொல்லி தந்தாங்க. அவர் நம்பகமானவர், எப்பவும் நல்லவர். ஆனா நான் அவங்க சொன்னதை ஏத்துக்க தயாரா இல்ல. ஏன்னா கர்த்தருக்கு சேவை செய்ய மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டேன். பதினாலாம் வயசுல மூணு நாள் ஒரு மாநாட்டுக்கு போக வேண்டியிருந்தது. அது என் வாழ்க்கைய மாத்திடுச்சு. இந்த மூணு நாளும் என் மனசு, ஆன்மா முன்னாடி எடுத்த முடிவெல்லாம் மாறும்னு நான் எதிர்பார்க்கல.
மாநாட்டுல நம்ம கர்த்தர் எவ்வளோ நம்பிக்கைக்குரியவர், நல்லவர்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
மூணாம் நாள் கர்த்தருக்கு சேவை செய்ய விரும்புறவங்க முன்னாடி வாங்கன்னு அழைப்பு விடுத்தாங்க. நான் அங்க போய் அழுதுகிட்டோ கை தூக்கிக்கிட்டோ சரணடையல. ஆண்டவரே என்னை ஒப்படைக்கிறேன்னு சொல்லல. நான் வெட்கப்படுற பையன். மேடையோரமா நின்னுகிட்டு இருந்தேன். ஆனா மனசுக்குள்ள ஆண்டவரே மன்னிங்க, உங்களுக்கு ஊழியம் செய்ய ஆசைப்படுறேன்னு ஜெபிச்சேன்.
அதுக்கப்புறம் கர்த்தரோட அழைப்பையும் நான் பண்ண உறுதிமொழியையும் மறந்துட்டேன். வழக்கம் போல நான் அப்படியே போயிட்டேன். கர்த்தரிடமிருந்து பதினேழு வயதில் மீண்டும் கர்த்தர் என்னை பிடித்து வேதாகம பள்ளிக்குச் செல்ல வழி திறந்தார். நான் பள்ளியில் மந்தமாக இருந்தேன். படிப்பில் நல்லவனாக இல்லை. படிப்பில் மோசமாக இருந்ததால் உடைந்து போனேன். இருமுறை தற்கொலை முயற்சி கூட செய்தேன். ஆனால் கர்த்தரின் கிருபை என்னை கண்டுபிடித்தது. அவரது அழைப்பு என்னை விடவில்லை. எப்படியோ கர்த்தர் எல்லா சூழ்நிலைகளையும் சாத்தியமற்றதை சாத்தியமாக்கினார். பதினேழு வயதில் வேதாகம பள்ளியில் சேர வைத்தார். ஆங்கிலம் ஒன்றும் தெரியாமலேயே நான் தொடங்கினேன். கர்த்தர் எனக்கு எல்லாவற்றையும் கற்பித்தார். பரிசுத்த ஆவியால் நிரப்பினார். பரிசுத்த ஆவி எனக்கு தேவையான, விரும்பிய, கற்க வேண்டிய அனைத்தையும் கற்பித்தார். நான் தேவனுடைய வார்த்தையை வாசிக்கத் தொடங்கினேன். பலர் என்னை கேலி செய்தனர். நீ எப்படி ஆங்கிலத்தில் படிப்பைத் தொடங்குவாய் என்று. நடுத்தர பைபிள் பள்ளியில் கர்த்தர் கிருபை அளித்தார். ஆங்கிலத்தில் அவர் வார்த்தையை கற்று நான் ஆங்கில போதகரானேன். நான் ஆங்கிலத்தில் சிந்திக்கவும் ஜெபிக்கவும் ஆரம்பித்தேன். மேலும் கர்த்தரின் வார்த்தையை ஆங்கிலத்தில் வாசிக்கத் தொடங்கினேன். கர்த்தர் எங்களுடைய ஊழியத்தில் பல கதவுகளை திறந்தார். பின்னர் இரண்டாயிரத்து பதினைந்தில் நான் இந்தோனேசியா வந்தேன். இந்தோனேசியாவில் இளைஞர், சிறை, பள்ளி, கல்லூரி, தேவாலயம், போதகர்களுக்கு போதகராக கர்த்தர் மெதுவாக என்னை வளர்த்து பலப்படுத்தினார். இரண்டாயிரத்து பதினேழில் இந்தோனேசியாவில் என் துணையை கண்டேன். அவள் பெயர் ஹெலினா. இரண்டாயிரத்து பதினேழில் டிசம்பரில் திருமணம் செய்தோம். இப்போது பாலிக் பாப்பனில் வாழ்கிறோம். இன்று உங்களுக்கு சவால் விட விரும்புகிறேன். சூழ்நிலை காரணமாக தேவனை விட்டு விலகினால் அதனால் தேவனை நியாயந்தீர்க்காதீர்கள். சூழ்நிலைகள் மாறும், ஆனால் தேவன் மாற மாட்டார். சூழ்நிலையால் தேவனிடமிருந்து விலகி விரக்தியடைந்த இளைஞர்களை ஊக்குவிக்கிறேன். உலகில் தேவனால் அழைக்கப்பட்டும் நியமிக்கப்பட்டும் அழைப்பை மறுப்பவர்கள் உள்ளனர். கர்த்தர் முட்டாளையும் பயன்படுத்துவார் என்பதற்கு நானே சிறந்த உதாரணம். நான் உங்களுக்கு சவால் விடுகிறேன். கர்த்தர் என்னை பயன்படுத்தினால் உங்களையும் பயன்படுத்துவார். கர்த்தர் என்னை விட உங்களை சிறப்பாக பயன்படுத்துவார். தைரியமாக இருங்கள். இந்த யூடியூப் சேனல் உங்களையும் உங்கள் விசுவாசத்தையும் வளர்க்கும். பல சாட்சிகளை நீங்கள் காணப்போகிறீர்கள். தேவன் ஆசீர்வதிப்பார். ஆமென். சமாதானம்.